இயக்குனர் ராஜமௌலி பாகுபலி டூ படத்தின் ப்ரொமோஷனுக்காக லண்டனில் இருக்கிற ஒரு ஆங்கில தொலைக்காட்சி ஒன்றில் கலந்துக்கிட்டார். அந்த தொலைக்காட்சியில் இயக்குனர் ராஜமௌலி கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதாவது அடுத்த படம் நீங்கள் யாரோடு சேர்ந்து பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு இயக்குனர் ராஜமௌலி கொஞ்சம் கூட யோசிக்காமல் அடுத்த படம் நான் ரஜினி சாரோட சேர்ந்து பண்ண போகிறதா சொன்னார். அவருக்காக தற்பொழுது ஒரு கதையை ஒன்று ரெடி பண்ணிட்டு வர்றதாகவும் அந்த கதை ரெடியானதும் அவர்கிட்ட சொல்லி ஓகே ஆகிடுச்சுன்னா அடுத்தபடியாக படப்பிடிப்பை உடனே ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆக இந்த பேட்டியின் மூலமாக சூப்பர் ஸ்டாரோட ராஜமௌலி இணைவது ஏறக்குறைய வந்து உறுதியாயிருக்கு. இயக்குனர் ராஜமௌலியை பற்றி சொல்லணும்னா இது வரைக்கும் அவர் இயக்கிய அனைத்து படங்களுமே வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. ஒரு படம் கூட அவருக்கு தோல்வி அடையலை. தற்பொழுது திரையரங்குகளில் ஓடிட்டு இருக்கிற பாகுபலி டூ கூட உலக அளவில் ஒரு புரட்சியே பண்ணிட்டு வருது. இன்று இந்தியாவில் இருக்கிற இயக்குநர்களில் இயக்குனர் ராஜமௌலிக்குன்னு ஒரு தனி இடம் கிடைச்சிருக்கு. இப்பேற்பட்ட இயக்குனருடன் உலகம் முழுவதும் பல கோடி ரசிகர்களை வச்சுட்டு இருக்கிற நம்ம சூப்பர் ஸ்டாரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணாருன்னா கண்டிப்பாக வசூல் ரீதியாக உலக அளவில் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும் என்பதில் யாருக்கும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஒருவேளை நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இயக்குனர் ராஜமௌலி சேர்ந்தாருன்னா அந்த படம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.